சிபிஐ அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நவம்பர் 3ஆம் தேதி கூட பனையூர்ல போய் தவெக அலுவலகத்துல போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த பஸ் இருந்துச்சுல்ல, Vijay வந்தார்ல, அந்த பஸ் ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகளான Bussy Anand, நிர்மல்குமார், Aadhav Arjuna, அது இல்லாம கரூர் தவெக பொறுப்பாளர் எல்லாத்தையுமே இன்னைக்கு கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. விசாரணைக்கு வந்தவங்க யாருமே எந்த வாகனத்துல வந்தாலும் கூட நம்ம சர்க்கியூட் ஹவுஸோடைய வாசல்லையே நின்று அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ள நடந்து போறது தான் நம்ம Aadhav Arjun, Bussy Anand, நிர்மல்குமார், கரூர் பொறுப்பாளர் இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, கார்ல தான் வந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, கார் வந்து கதவை திறந்துட்டாங்க. உள்ள போய் அவங்க எல்லாம் இறங்கிட்டு கார் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தா இல்லை. விசாரணைக்கு வரவங்க யாரையுமே வாகனத்தோட உள்ள அலோவ் பண்றதில்ல. ஆட்டோல வந்து இறங்கினாலும் சரி, டூ வீலர்ல வந்தாலும் சரி, அவங்களால போலீஸ் செக் பண்ணி அனுப்புது. பட் இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு வந்தவங்க கார்ல கவலையே படாம வந்து உள்ள இருந்துட்டு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் கழிச்சு திருப்பி அதே கார்ல கிளம்பி போறாங்கன்னா என்ன இது, என்ன விசாரணை இது? அனைவருக்கும் வணக்கம். நம்ம செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல நடந்த தவெக கூட்ட நெரிசல்ல ஒரு 41 பேர் இறந்தாங்க. இந்த சம்பந்தமும் விசாரிச்சது வந்து எஸ்ஐடி ஃபஸ்ட்டு விசாரிக்க ஆரம்பிச்சது. தமிழக அரசின் உத்தரவின் அடிப்படையில் எஸ்ஐடி விசாரணை ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, தவெக தரப்புல இந்த சம்பவம் சம்பந்தமாக சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டில் போட்டாங்க. அது ரிஜெக்ட் பண்ணிச்சு. ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றத்தில் அவங்களுடைய தவெகவுடைய பிரேயர் ஏற்கப்பட்டு 13ஆம் தேதி, அக்டோபர் 13ஆம் தேதி என்ன ஆயிடுச்சு, உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணையையும் அந்த விசாரணையை மேற்பார்வையிடுவதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழுவும் அமைச்சிருக்கு. இந்த விசாரணையை வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன். SP Praveenkumar, ASP Mukesh, DSP Radhakrishnan தலைமையிலான ஒரு 5 பேர் கொண்ட சிபிஐ டீம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கரூரில் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நவம்பர் 3ஆம் தேதி கூட பனையூரில் போய் தவெக அலுவலகத்தில் போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த பஸ் இருந்துச்சுல்ல, Vijay வந்தார்ல, அந்த பஸ் ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
திருச்சி இது கரூர்ல எங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கியூட் ஹவுஸ், கலெக்டரேட் ஆஃபீஸ் பக்கத்தில் உள்ள சர்க்கியூட் ஹவுஸில் தான் வந்து சிபிஐ ஆஃபீஸ் வந்து இப்போ இயங்குது. இந்த விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்ததுல, சம்பவம் நடந்த அருகே உள்ள கடைக்காரர்கள், பெட்டி கடைக்காரர்கள், தள்ளுவண்டி இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட எல்லாருக்குமே கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகளான Bussy Anand, நிர்மல்குமார், ஆதவா அர்ஜுன், அது இல்லாமல் கரூர் தவெக பொறுப்பாளர் எல்லாத்தையுமே இன்னைக்கு கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த விசாரணை விஷயத்துல ஒரு பெரிய ஒரு பல்வேறுக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் ஆயிருக்கு. என்ன ஆயிருக்குன்னா, இது வந்து இன்னைக்கு விசாரணை அவங்க சம்மன் கொடுத்துருக்கு சிபிஐ அப்படின்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, தவெக நிர்வாகிகள் திருச்சியில வந்து தங்கிட்டு இன்னைக்கு காலையில கரூருக்கு போயிட்டாங்க. கரூர்ல போனப்போ அந்த சர்க்கியூட் ஹவுஸுக்கு விசாரணை வழக்கமாக பார்த்தீங்கன்னா, விசாரணைக்கு வந்தவங்க யாருமே எந்த வாகனத்தில் வந்தாலும் கூட நம்ம சர்க்கியூட் ஹவுஸோடைய வாசல்லையே நின்று அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ள நடந்து போகிறது தான் நம்ம வழக்கமாக இருந்தது. பட் இன்னைக்கு அவங்க வந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா Aadhav Arjun, Bussy Anand, நிர்மல்குமார், கரூர் பொறுப்பாளர், இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, காரில் தான் வந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, கார் வந்து கதவை திறந்துட்டாங்க. உள்ளே போய் அவங்கெல்லாம் இறங்கிட்டு கார் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தா இல்லை. காலைல 10, 10, 10 போல் அவங்க எல்லாம் வந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க நிர்வாகிகள், அட்வொகேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேர் இருக்கும் வந்தாங்க. எல்லாம் காரில் உள்ள கிட்ட 4-5 காரில் வந்தவங்க. ஒரு கார் வெளியே வந்துச்சு, 4 கார் உள்ளே போணுச்சு. 4 காரில் இருந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 3ன்னு வைங்களேன், காரில் ஒரு 3 பேர்னு பார்த்தீங்கன்னா 4 3 12 நபர்கள் இறங்குனாங்க. இறங்கி உள்ள விசாரணைக்கு போயிட்டாங்க. அட்வொகேட்ஸு நிர்மல்குமார், இந்த டீம், Bussy Anand, ஆதவ் அர்ஜுன்னா உள்ளே போயிட்டாங்க. வழக்கமாக பார்த்தா கார் என்ன பண்ணிடும், யாராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் கூட கார் இறக்கி விட்டுட்டு திருப்பி வந்துடும். பட் இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல 10 மணிக்கு விசாரணைக்கு போனவங்க கிட்டத்தட்ட 5 மணி வரைக்கும் விசாரிச்சிருந்தாங்க. சிபிஐ விசாரிச்சிச்சு. கார் அங்கே உள்ளே இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் கலந்த கேள்விக்குறியாக இருந்தது. காரணம் என்னன்னா, வந்தவங்க யாரும் பெரிய விஐபி இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதில் நிர்மல்குமார் அவர், அடுத்தது பார்த்தீங்கன்னா Bussy Anand, மதியழகன் கரூருடைய தவெக பொறுப்பாளர், அதில் 3 பேரும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். ஆதவ அர்ஜுன் அவர் தான் இந்த பஸ்ஸோடைய ஹோல் இன்சார்ஜுங்கிறதுனால அவரையும் கூப்பிட்டுருந்தாங்க.
இந்த ப்ரோக்ராம் எல்லாத்தையும் அவர் தான் மானிட்டர் பண்ணாருன்ட்டு. ஸோ இந்த குற்றம் சாட்டப்பட்ட 3 பேரும் வந்த கார், அது இல்லாமல் Bussy Anand வந்த கார், மொத்தம் 4 பேர் வந்த கார் வந்து கிட்டத்தட்ட விசாரணைன்னு காலையில் 10 மணிக்கு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 11, 12 நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி நேரம் கார் வந்து சிபிஐ விசாரணை அந்த வளாகத்திலேயே எப்படி நிப்பாட்டுறதுக்கு எப்படி யார் பர்மிஷன் கொடுத்தா? ஏன் சாதாரணமாக வர்றவங்க எல்லாமே வர்றாங்க, விசாரணைக்கு வர்றவங்க யாரையுமே வாகனத்தோட உள்ள அலோவ் பண்ணுறதில்ல. ஆட்டோவில் வந்து இறங்கினாலும் சரி, டூ வீலரில் வந்தாலும் சரி, அவங்களால போலீஸ் செக் பண்ணி அனுப்புது. பட் இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு வந்தவங்க காரில் கவலையே படாமல் வந்து உள்ளே இருந்துட்டு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் கழிச்சு திருப்பி அதே காரில் கிளம்பி போகிறாங்கன்னா என்ன இது, என்ன விசாரணை இது அப்படிங்கிறது பத்திரிகையாளர் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். என்ன காரணம், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வழக்கமாக தெரியும், விசாரணைக்கு வர்றாங்கன்னா அவங்க காரில் இறங்கி போவாங்க. அப்படியே அவங்க எவ்வளோ பெரிய விஐபி Vijay ஏ வந்தாருன்னு வைங்களேன், வந்தால் என்ன பண்ணுவாங்க, காரில் கொண்டாந்து அவங்கள இறக்கி விட்டுட்டு திருப்பி வந்துட்டு அவர் விசாரணை முடிஞ்ச உடனே திருப்பி வந்து கார் கூட்டிகிட்டு போகலாம், அது இயல்பு. சரி விஐபி அவர் அடுத்தவங்க டிஸ்டர்பாக இருப்பாங்க. பட் வந்தவங்க எல்லாமே ரொம்ப நார்மலான ஆட்கள். வந்தவங்க காரை நிப்பாட்டிட்டு 8 மணி நேரம் நின்று அதே வளாகத்தில் பக்கத்துலேயே காரை பார்க்கிங் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் சிபிஐ இது எல்லாத்தையும் ஏற்றுக்குதா? அப்படி பார்த்தா இன்ஃப்ளூயன்ஸ் அவங்க பண்ணுறாங்களா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துருச்சு. என்னங்க இது, விசாரணைக்கு வந்தவங்க மாதிரி தெரியலையே, அவங்க ரொம்ப ஜாலியாலாம் வந்துட்டு போகிறாங்க, எப்படிங்க சிபிஐ இதெல்லாம் அனுமதிக்குது அப்படின்னு எல்லாத்துடைய கேள்வி. நம்மளுக்கும் அது ஒரு கேள்வி. விசாரணைக்கு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வர்றவங்களை எப்படி காரோட வந்து அந்த கார்லயே நின்று அதே வளாகத்தில் கார் நின்று எப்படி கூட்டிகிட்டு போறதுக்கு எப்படி சிபிஐ அனுமதிக்குது? இந்த விஷயம் சிபிஐ அதிகாரிகளுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல.